சுக்கிரன் காமம், உல்லாசம், புதியது, குட், அதான் நல்லவைன்னு கீழே போட்டோமே. காமம், புதியது, பேரழகு, கற்பு, kanni, இளம்பன் எல்லாம் அப்படியே அப்படியே கொஞ்சம் வேற டைப்பாக மாறும். குருவையும் சுக்கிரனையும் காம்பினேஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் சொல்லணும். அப்போ விருச்சிக லக்னம், லக்னத்தில் சுக்கிரன் இருந்து 7ஆம் இடத்தை பார்க்கிறார். என்னதான் இருந்தாலும் சுபகிரகங்க, நல்லா இருப்பார். இங்கே நல்லா இருப்பார். இங்கே 3ஆம் இடத்துல 3 டிக்கு போடுவேன், 90 மார்க் போடுவேன். உபய லக்னங்களுக்கு 3, 6, 10, 11ஆம் இடங்கள் நல்ல பலன்களை செய்யும் என்பதன் அடிப்படையில். 4ஆம் இடத்துல மட்டும்தான், அப்போ இந்த இடத்துல கூட போடலாம், ஏன்னா அது நட்பு வீடு, அதிநட்பு வீடுன்னு கும்பத்தை சொல்லலாம். 5ஆம் இடம் 100 மார்க். 6ஆம் இடம் பகை, இங்கே தான் 40 மார்க். மறைவு கிடையாது, பகை வீடு. ஆனால் இந்த இடத்துல இருக்கக்கூடாது. லக்னத்தில் இருக்கிறார், அது வேற. லக்னம் கோணத்திற்கும் கேந்திரத்திற்கும், இங்கே கிடையாது. இங்கே 2, 8இல் மறைகிறார் சிங்கிள், 9இல் இருக்கிறார் டபுள். இங்கே போன தடவை நான் சிங்கிள் மார்க் கொடுத்தேன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. 10. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 10ஆம் இடம் 7க்கு கேந்திரம் என்றாலும் கூட இந்த இடத்துல simmam த்தில் தனித்திருக்கிறது ஒரு 40 மார்க்கு. நீச்சம் ஒரே ஒரு டிகிரி, அவ்வளோதாங்க. இந்த அமைப்புகளை புரிஞ்சுக்கோங்க.